அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய 11வது நாள் ஏகாதசியாகும். மகாவிஷ்ணுவுக்கு ஏற்ற நாளாக இந்த ஏகாதசி அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு மாதமுமே 2 ஏகாதசி இருக்கின்றன. அதாவது வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஏகாதசியாகும். இந்த ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு கதையும் புராண ஆன்மீக முக்கியத்துவமும் இருக்கிறது. இந்த ஏகாதசி நாளில் விரதம் இருப்பது என்பது அனைத்து விதமான பாவங்களிலிருந்து விடுபட செய்வதற்கு ஒரு வழியாகவும் இருக்கும். நாளை நாள், அதாவது ஜனவரி 29/1/2026 அன்றைய நாளில் ஜெய ஏகாதசியானது வரப்போகிறது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான வழிபாடு என்னென்ன, அந்த வழிபாட்டை நாம் வீட்டில் இருந்தபடியே எளிமையான முறையில் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்ற பற்றின நிறைய தகவலை தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவுமே பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஏகாதசியானது ஜனவரி 29ஆம் தேதி வியாழக்கிழமை அன்றைய தினம் வருகிறது. ஜனவரி 28ஆம் தேதி அன்று மாலை 4:35 மணிக்கு தொடங்கி ஜனவரி 29ஆம் தேதி அன்றைய தினம் பிற்பகல் 1:55 மணி வரைக்கும் இந்த ஏகாதசியானது இருக்கின்றது. அமாவாசை விரதம், பௌர்ணமி விரதம், சஷ்டி, சனிக்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் என்று பல வகையான விரதம் இருந்தாலும் இந்த ஏகாதசி விரதத்திற்கு என்று தனித்துவமான மகத்துவம் இருக்கின்றது. எத்தனை விரதம் இருந்தாலும் அத்தனை விரதங்களும் இந்த ஏகாதசி விரதத்திற்கு நிகராக இருக்காது. மிகவும் இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். திருப்பாற்கடலை கடைந்து அமுதம் எடுக்க தேவர்களும் அசுரர்களும் அயராது பாடுபட்ட போது அப்போதான் ஏகாதசி திருநாளில் இருந்த அமிர்தமானது வெளிப்பட்டது. அந்த அமிர்தத்தை மறுநாள் துவாதசி அன்று தேவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. இந்த ஏகாதசியின் பொழுது விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் நாம் விரதம் இருக்கும் பொழுது மனதில் ஏற்படக்கூடிய தீய எண்ணங்கள் அழிந்து மனம் தூய்மையடையும். இந்த விரதத்தை இருக்கும் பொழுது இந்த பிறவியில் நமக்கு நோயற்ற வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், அன்பான பிள்ளைகள், நீடித்த புகழ் அனைத்தையும் நம்மால் பெற முடியும். இப்பிறவியில் நாம் செய்த பாவங்கள் விலகி ஏற்றம் தரும் வகையிலான இனிய வாழ்க்கையும் அமையும். இந்த ஏகாதசி என்று விரதம் இருப்பது மிகவும் நல்லது. எனவே இந்த நாளில் விருந்து, கேளிக்கை போன்றவற்றில் கலந்து கொள்ளாமல் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ஏகாதசி திருநாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து தினம்தோறும் செய்யக்கூடிய பூஜை மற்றும் பூஜைகளை நாம் செய்யலாம். அன்றைய தினம் மகாவிஷ்ணுவை மனதில் நினைத்து வழிபட வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் சாப்பிடாமல் விரதம் இருப்பது மிகவும் நல்லது. அவ்வப்போது தண்ணீர் குடிக்கலாம். பிறகு உடல் நலம் குறைவாக இருப்பவர்கள் அவரவர் வசதிக்கு ஏற்றவாறு விரதம் இருக்கலாம். உடல் நலம் குறைவாக இருப்பவர்கள் சுவாமிக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு விரதத்தை இருக்கலாம்.
விரதங்களில்
சில விரதங்கள் கடுமையான விதிமுறைகளை கொண்டவை. அவற்றில் ஒன்றுதான் இந்த ஏகாதசி விரதம். பொதுவாகவே இந்த விரதங்களை நாம் சூரிய உதயத்தின் போது துவங்கி மாலையில் நிறைவு செய்வோம். ஆனால் ஏகாதசி விரதத்தை ஏகாதசி திதி துவங்கும் போது விரதத்தை துவங்கி துவாதசி திதியில் நாம் இந்த வழிபாட்டை நிறுத்த வேண்டும். அதோடு கடுமையான ஒரு சில வழிமுறைகளும் இருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு விரத நாள் ஆகும். மிக முக்கியமாக விஷ்ணு பகவானை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக இந்த ஏகாதசி இருக்கிறது. ஏகாதசியின் பொழுது விரதம் இருந்தால் அந்த பெருமாளின் அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். பாவங்கள் நீங்கி கஷ்டங்கள் விலகும், செல்வ வளம் பெருகும். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் கடுமையான விரத விதிகளை பின்பற்ற வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஏகாதசி என்பது மிகவும் புனிதமான நாளாக இருப்பதால் இந்த நாளில் பெருமாளை நினைத்து பக்தர்கள் விரதம் இருக்கிறார்கள். இந்த அற்புத நாளில் விரதம் இருந்து முழுமையான பக்தியுடன் நாம் பெருமாளை வழிபடும் பொழுது நம்மளுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். ஆனால் ஏகாதசி விரதத்தை எப்படி இருக்க வேண்டும், எவற்றையெல்லாம் இந்த நாளில் கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை நாம் தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும். கண்டிப்பாக அதிகாலையில் எழுந்து குளிக்க வேண்டும். ஏகாதசி என்று இலைகளை பறிக்கக்கூடாது. குறிப்பாக இந்த நாளில் துளசி இலைகளை செடிகளில் இருந்து பறிக்கக்கூடாது. உடல் தூய்மையுடன் தூய்மையான மனதுடன் இந்த விரதத்தை இருக்க வேண்டும். இந்த நாளில் விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அரிசி உணவுகளை எடுக்கக்கூடாது. அனைவரிடமும் சாந்தமாக நடந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் மீது கோபப்படுவது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. மற்றவர்களை துன்புறுத்தும்படியும் அவர்களின் மனம் வருந்தும்படியான எதையும் நாம் செய்யக்கூடாது. வயதில் மூத்தவர்கள், இளையவர்கள், ஏழைகள் என எவரையும் மரியாதை குறைவாகவும் நடத்தக்கூடாது. இன்றைய நாளில் முடி வெட்டுவது, நகங்களை வெட்டுவது, தாடி மீசைகளை திருத்துவது போன்ற செயல்களை நிச்சயமாக செய்யக்கூடாது. இந்த நாளில் உபவாசமாக இருப்பது மிகவும் நல்லது. முடியாதவர்கள் எதை சாப்பிடுவதாக இருந்தாலும் முதலில் அதனை பெருமாளுக்கு படைத்துவிட்டு அதற்கு பிறகு பிரசாதமாக மட்டுமே அந்த உணவை நீங்கள் சாப்பிட வேண்டும்.
அதாவது இந்த ஏகாதசி விரத நாளில் மூன்று வகையான விரதங்களை நாம் மேற்கொள்ளலாம். அதாவது துளி நீர் கூட அருந்தாமல் முழு உண்ணாவிரதம் இருப்பது, இறைவனை வழிபட வேண்டும். மற்றொன்று பழங்கள், பால், பழரசங்கள் போன்றவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருப்பது. மூன்றாவது சாமை, மோர், கஞ்சி போன்ற எளிய உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருப்பது. இதில் உங்களால் எந்த வழிமுறையை பின்பற்றி விரதம் இருக்க முடியுமோ அந்த வழிமுறையை நாம் பின்பற்றி விரதம் இருக்கலாம். அது நம்மளுடைய உடல் வாக்கை பொறுத்து. இந்த ஏகாதசி என்று காலையிலிருந்து மறுநாள் துவாதசி காலை வரை விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். விரதத்தால் முன்வினை பாவங்கள் நீங்கி இறைவனின் திருவடிகளை சரணடைந்து வாழ்வில் நாம் முன்னேற்றங்களை சந்திக்கலாம்.
மேலும் அன்றைய தினம் மகாவிஷ்ணு படத்திற்கு அலங்காரம் செய்வது, அவருக்கு கட்டாயமாக துளசி தீர்த்தம் வைக்க வேண்டும். அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காய் பொடியையும் சேர்த்து வைக்க வேண்டும். இந்த புனித தீர்த்தம் இந்த விரதத்திற்கு ரொம்பவுமே முக்கியமானது. பிறகு விஷ்ணுவிற்கு நெய்வேத்தியம் படைக்க சர்க்கரை பொங்கல், பானகம், நீர்மோர் ஆகியவற்றை வைக்கலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுவது மிகவும் சிறப்பு. மேலும் ஓம் நமோ நாராயணா என்னும் சக்தி வாய்ந்த இந்த 8 எழுத்து மந்திரத்தை 108 முறை உச்சரிப்பது, விஷ்ணு காயத்ரி மந்திரம் சொல்லுவது போன்ற ஆன்மீக மந்திரங்களை வீட்டில் ஒலிக்க செய்ய வேண்டும். மேலும் அன்றைய தினம் மகாவிஷ்ணுவிற்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு அன்றைய நாளுடைய மிக சிறப்பான ஒரு விரத ஒரு வழிபாட்டு முறையாகும். மேலும் நெய் தீபம் ஏற்றி வைத்து மந்திரங்களை உச்சரித்து நெய்வேத்தியம் படைத்த பிறகு துளசி தீர்த்தம் வைத்து மனதார இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அன்றைய நாள் விரதம் இருந்து பக்தியுடன் மனதில் இறைவனை நிறுத்தி கொள்ள வேண்டும். அன்றைய நாளில் நாம் அசுப சொற்களை பயன்படுத்தக்கூடாது, கோபப்படவோ கூடாது. மன அமைதியுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்ற வேலைகளை நீங்கள் வழக்கம் போல செய்யலாம். இரவில் கண் விழித்து பெருமாளை நினைத்து பஜனையில் கூட ஈடுபடலாம். ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடி வரும். குழந்தை இல்லாத தம்பதிகள் இருவருமாக சேர்ந்து இந்த விரதத்தை மாதம் 2 முறை கடைபிடிக்கலாம். நல்ல பலன் கிடைக்கும். மேலும் துவாதசி என்று காலையில் மகாவிஷ்ணுவுக்கு விளக்கு ஏற்றி வைத்து விட்ட பிறகு விரதத்தை முடித்து கொள்ளலாம். இந்த விரதத்தை முடிக்கும் பொழுது அன்னதானம் செய்யலாம். பசுவிற்கு தர்ப்பை புல் தானம் செய்யலாம். மஞ்சள், துளசி, நீர்மோர் போன்றவற்றை தானம் செய்யலாம். இந்த விரதம் மேற்கொள்வது மூலம் நம்மளுடைய ஆன்மாவும் சுத்தமாகிறது. மனதில் இருக்கக்கூடிய தீய விஷயங்கள் அகன்று உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் நீங்கி நம்மளுடைய உடம்பும் பரிசுத்தமாகிறது.
திதிகளில் 11வது திதியாக வரக்கூடிய இந்த ஏகாதசி விரதம் விரதங்களிலேயே மிகவும் உயர்ந்த விரதமாக இருக்கிறது. இது பாவங்களை போக்குவதுடன் மோட்சத்தை அடைய செய்யக்கூடிய ஒரு உன்னத விரதமாகும். உடல் மற்றும் மனதின் தேவைகளை குறைத்து இறைவனுக்கு சேவை செய்வதற்கான நேரத்தை அதிகரிப்பது இந்த ஏகாதசி விரதத்தின் முக்கிய நோக்கமாகும். ஏகாதசி விரத முறைகள் மிக கடுமையானது என்பதால் பலரும் இந்த விரதத்தை கடைபிடிப்பதை பாதியிலேயே கைவிடுவதும் உள்ளது. அப்படி அனைத்து ஏகாதசி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் குறிப்பிட்ட ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசிகளில் விரதம் இருந்தால் வருடத்தின் அனைத்து ஏகாதசி விரதங்களை அனுஷ்டித்த பலன் கிடைக்கும். குறிப்பாக மார்கழி, புரட்டாசி போன்ற பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசி விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால்
பல மடங்கு பலன் அதிகரிக்கும். ஒரு மாதத்திற்கு 2 ஏகாதசி வீதம் வருடத்திற்கு 24 ஏகாதசிகள் வருவதும் உள்ளது. சில ஆண்டுகளில் 25 ஏகாதசிகளும் வரும். இவை அனைத்திற்கும் தனியான பெயர்களும் தனியான சிறப்புகளும் தனித்தனியான பலன்களும் இருக்கிறது. எவர் ஒருவர் வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதமிருந்து இருக்கிறாரோ அவர் பாவங்களில் இருந்து விடுபடுவார். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.